என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த உலகம் துக்கம் நிறைந்த உலகம், துக்கத்தை கொண்டு வரும் உலகம், துக்கத்தை உருவாக்கும் உலகம். ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று ஆண்டவர் இயேசு யோவான் பதினைந்து பதினொன்றிலே சொல்கிறார். இந்த சந்தோஷத்தை இப்பொழுது ஆண்டவர் இன்று உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் எல்லா விதத்திலும் சந்தோஷமாய் சகலத்தையும் அனுபவிக்கும்படி ஆண்டவன் அருள் புரிவார். அதற்கு வாசலை திறப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பது உங்களுடைய சந்தோஷத்தின் நிமித்தம் அல்ல, ஆண்டவர் இயேசுவின் சந்தோஷம், உங்கள் மீது அவர் வைத்திருக்கும் சந்தோஷம். ஆம், முதலாவதாக மூன்று யோவான் ஒன்று நான்கு கூறுகிறது போல, நீங்கள் சத்தியத்தில் நடக்கிறீர்கள் என்ற ஆண்டவருடைய சந்தோஷம் உங்களையும் நிரப்புகிறது. என் பிள்ளை உத்தமனா இருக்கிறான், உத்தமியா இருக்கிறான், என் பிள்ளையா இருக்கிறான், என் பிள்ளையா இருக்கிறான், எல்லாவற்றையும் என்னுடைய ஆவியின் வழிநடத்துதலின்படி செய்கிறான், செய்கிறாள் என்ற ஆண்டவருடைய சந்தோஷம், உங்களை குறித்த சந்தோஷம் உங்களுக்குள் சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. அந்த சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கும்படி நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து அதன்படி பரிசுத்தமாய் வாழ்வோம். அவருடைய சித்தத்தை எல்லாம் நிறைவேற்றுவோம். ரெண்டாவதாக லூக்கா பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஆண்டவர் தமது சீஷர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். அவர் போக வேண்டிய இடங்களுக்கு முன்னதாக அனுப்பினார். எதற்காக? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சமாதானத்தை கொண்டு வருவதற்காக அனுப்பினார். அவருடைய நாமத்தை சுமந்து கொண்டு போய் இயேசு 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 என்றவருடைய நாமத்தை வீடுகளுக்குள் வைத்து அவர் வருகிறார் என்று அறிவிக்கும்படியாக அனுப்பினார். இயேசு வருகிறார் என்று சொன்ன பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் சமாதானம் வந்தது மட்டுமல்ல, பிசாசுகள் ஓடினது. அவருடைய சீஷர்கள் வந்து சொன்னார்கள், ஆண்டவரே, உமது நாமத்தினாலே பிசாசுகள் எங்களை பார்த்து ஓடினது என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த வேளையில் இயேசு ஆவியிலே களிகூர்ந்தார், சந்தோஷத்தினால் நிரம்பினார். ஆண்டவரே, இவர்களுக்கு, இந்த பாலகருக்கு உம்மை என் பெயரின் வல்லமையை வெளிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி என்று லூக்கா பத்து இருபத்தி ஒன்றிலே ஆர்ப்பரித்து மகிழ்ந்தார். ஆம், அந்த சந்தோஷம் உங்களையும் நிரப்புகிறது. இயேசுவின் பெயரை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்குள் கிரியை செய்து அவர்களை இருளில் இருக்க பண்ணும் பிசாசுகள் ஓடுகிறது. உங்கள் மூலமாக இயேசுவின் பெயர் வெளிப்படும் பொழுது பிசாசுகள் அவர்களிடமிருந்து ஓடுகிறது. அப்பொழுது அந்த குடும்பத்திற்கு சமாதானம் வருகிறது. இதை நீங்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை குறித்து சந்தோஷம் அடைகிறார். அந்த சந்தோஷம் உங்களை நிரப்புகிறது. அப்பொழுது உங்களுடைய வீடு சந்தோஷத்தினால் நிரம்பும், உங்கள் குடும்பம் சந்தோஷத்தினால் நிரம்பும். இயேசு அழைக்கிறார், பங்காளர்களே, உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கர்த்தர் தருவார். உங்கள் மூலமாக எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம். அவர்கள் குடும்பங்களில் சமாதானம் வருகிறது, பிசாசுகள் ஓடுகிறது, இயேசுவை அறிந்து கொள்கிறார்கள். ஆகவே அதற்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. மூன்றாவதாக யோவான் பதினாறு இருபத்தி நான்கிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் உங்களுக்கு நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். என் நாமத்தினாலே ஒன்றும் நீங்கள் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். எல்லாவற்றையும் நீங்கள் சந்தோஷமாய் அனுபவிக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி பாக்கியம் பெற்ற ஒரு சகோதரியின் அனுபவத்தை இப்பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரி ஜெயலதா அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து குழந்தை இல்லாமல் பயங்கரமாக ஒன்பது வருடங்கள் பாடுபட்டார்களாம். எல்லாரும் கேலி செய்தார்கள். அவருடைய கணவருடைய குடும்பத்தினர் நீ வேறு திருமணம் செய்து கொள் என்றும் சொல்லிவிட்டார்கள். குடும்ப வாழ்க்கையிலே கணவனோடும் ஒரே போராட்டம்.
குழந்தைலன்னு ஒரே பிரச்சனை எனக்கும் என் வீட்டுக்காருக்கும். கல்யாணம் ஆகி மூணு மாதத்துலேயே பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு ஒரே சண்டை போடுவார்.
ஆனால் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு தொடர்ந்து வந்தார்கள்.
ஜீசஸ் கால் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி பீச் செஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இந்த குழந்தை பிறக்கணுன்ட்டு ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணேன். ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமைனா அந்த சாயந்தரம் குடும்ப ஆசீர்வாத கூட்டத்துக்கு வருவேன். அப்படியே வந்து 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 ஆண்டவர் கண்டிப்பாக குழந்தைய தருவான்ற விசுவாசத்தோடையே வந்தேன் நான்.
ஆண்டவர் ஜெப வீரர்கள் மூலமாக அவர்களுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு ஒரு விசுவாசம் வந்தது. அப்பொழுது இயேசு அழைக்கிறார் இளம்பங்காளர் திட்டத்தில் ஆன்டிசிபேஷன், அதாவது குழந்தை பிறக்கும் முன்பதாகவே குழந்தை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்க்கும்படியாக ஒரு வழி நடத்துதல் அவர்களுக்கு வந்தது.
எனக்கு குழந்தை பிறந்தா சாமுவேலுன்னு பேருன்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த பேரையும் போட்டுட்டேன். குழந்தையே மாசம் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அந்த பேரை போட்டு கட்டிகிட்டே வந்து அவங்க எனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லாத பிள்ளையை விசுவாசத்தில் சேர்த்த பொழுது பதினைந்து நாட்களுக்குள் அவர்கள் கர்ப்பம் தரித்தார்கள்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாசமானேன். மாசமாயிட்டு குழந்தை பிறந்தோன்னே அதே மாதிரி சாமுவேலுன்னு பேர் பிறந்தது.
அடுத்த வருடமே ஆண்டவர் இன்னொரு குழந்தையும் பிறக்க வைத்தார். அவர்கள் கர்ப்பம் தரித்து பெண் குழந்தையை பெற்றார்கள்.
மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் இன்னொரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பேர் ஷாரன் பேர் வச்சாங்க. ஆனால் ரெண்டு குழந்தைக்கு நான் பொருத்தனை பண்ணியிருந்தேன், நீங்கள் ரெண்டு குழந்தைய கொடுத்தீங்கன்னா நான் ஷீஷாக்கு ரெண்டு பிள்ளைக்கு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் நான் வேண்டிகிட்டு இருந்தேன் ஆண்டவருக்காக.
இந்த நேரத்திலும் உங்களுக்கு தான் முதல் புது ஆடை கொடுக்கப்பட போகிறது. அதோடு கூட இறைவனுடைய அன்பையும் நாங்கள் வழங்குகிறோம். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களில் எத்தனை பேர் இயேசு எல்லாம் வல்ல இறைவன் வந்து கிறிஸ்மஸ் தினத்தன்று என்னை நேசிக்க வந்திருக்கிறார் என்று நம்புகிறீர்கள்? உங்கள் கரங்களை பார்க்கலாமா? எஸ், ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் ஆண்டவர் இருக்கும் பொழுது சிறு பிள்ளைகளை அணைத்து கொண்டு அவர்களை முத்தமிட்டு ஆசீர்வதித்தார். அதே போல உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த நேரத்திலும் இந்த ஆடைகளை பெறுவதோடு கூட அவரையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நம் இருதயத்தை அவருக்கு திருப்புவோம். நிறைவான பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம்.
கல்வி கொடுப்போம், கண்ணீர் துடைப்போம், உணவும் உடையும் தந்து உயிர்களை காப்போம். முதியோர் மகிழ இல்லங்கள் அமைப்போம், மகளிர் வாழ புது வழிகள் செய்வோம். வானம் பார்த்த கூரை இனி ஏழை வாழ்வில் இல்லை, சின்ன சின்ன தொண்டு செய்வோம். சிட்டுக்குருவி போல சிறகடித்து பறக்க சீஷா என்றும் உங்கள் தோழன்.
அப்படியே அவர்கள் செய்தார்கள். ஆண்டவர் அவர்களை அவரை சேவிக்கும்படியாக செய்திருக்கிறார். குடும்பத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். இளம்பங்காளர் திட்டத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கும் சகோதரன் dhinakaran குடும்பத்திற்கு நன்றி என்று அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் சந்தோஷமும் பரிபூர்ணமாயிருக்கும்படி ஆண்டவர் உங்கள் மீது சந்தோஷமாய் இருக்கிறார். அவருடைய சந்தோஷம் உங்களுக்குள் இருக்கும். நீங்கள் பரிசுத்தமாய் உத்தமமாக இயேசுவின் பிள்ளையாக நடக்கிறீர்கள். இன்னும் அவருடைய நாமத்தை எல்லாருக்கும் சொல்லி பிசாசுகளை அவர்களை விட்டு துரத்துகிறீர்கள். இன்னும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவரிடம் கேட்கிறீர்கள் என்ற உங்களை குறித்த சந்தோஷம் இயேசுவுக்கு பெருகும் பொழுது அந்த சந்தோஷத்தினால் உங்களுக்கும் அதற்கேற்ற பலன் சந்தோஷமாய் உங்களிடம் வரும்படி ஆண்டவர் அருள் புரிகிறார். இந்த அருளை இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு தரும்படியாக நான் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். ஏசப்பா, இரக்கமாக உமது பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் சந்தோஷமாய் அனுபவிக்க செய்யும். சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலே மாறட்டும் சாமி, மாறட்டும், அதை மாற்றும். குழந்தை இல்லாத கர்ப்பங்களில் இப்பொழுது ஒரு குழந்தையை வையும். ரேவதி, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், நிறைவான பலனை கொடுக்கிறார். குடும்பத்தில் குழந்தை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு அற்புதமாக ஒரு குழந்தையை கொடுக்கிறார். ஒரு அற்புதம் நடக்கிறது. Thank you Jesus. Nithyanandan, எவ்வளோ கடன், போராட்டம், சமாதானமே இல்லை. இப்பொழுது கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். ஒரு வழியை திறக்கிறார். வேலையை ஆசீர்வதித்து உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கும்படி உங்களை அமர்த்துகிறார். ஆசீர்வதியும் சுவாமி, அப்படியே செய்ய சுவாமி. படிப்பிலே முன்னேற முடியாமல் தவிக்கும் ரவிச்சந்திரன், உனக்கு கண்ணில் கூட கொஞ்சம் பிரச்சனை இருக்குப்பா. இயேசுப்பா உன்னை தொடுறார், உனக்கு உதவி செய்கிறார், உன்னை உயர்த்துகிறார். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள். நீங்கள் எல்லாரும் வந்து சாட்சி கொடுங்கள். அப்பா, இவர்களை ஆசீர்வதித்து மகிழச் செய்யும், மகிழச் செய்யும், மகிழச் செய்யும். ஒவ்வொருவரையும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேரையும் சந்தோஷத்தினால் நிரப்பி செழிப்பின் நாட்களை கொடுத்து உயர்த்தி வையும். அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தாரும் சுவாமி. பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும். உம்மை குறித்த சாட்சி கொடுக்க கிருபை தாரும். உமது நாமத்தினாலே என்ன தேவையோ இப்பொழுது கேட்கும் பொழுது அதற்கு பலனை சந்தோஷமாய் பெற்றுக்கொள்ளும்படி, அற்புதமாக பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு நீர் அருள் புரிய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பார்க்கிறதோடு கூட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலையும் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் பெறட்டும். கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவாராக.
எனக்கு அருமையான சிறு பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு அருமையான எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார், தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆனால் ஜெபத்தின் மூலமாக ஆண்டவருடைய தீர்மானத்திற்குள் உங்களை கொண்டு செல்லும்படியாகவே இயேசு அழைக்கிறார். இளம் பங்காளர் திட்டம் ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை எவ்வளோ படிக்கிறேன், மனதிலே படிப்பு தங்கவில்லையே, சரியாக எக்ஸாம் எழுத முடியவில்லையே, வெற்றி பெற முடியவில்லையே என்று கலங்கக்கூடும். என்னுடைய பெற்றோருக்கு பணம் இல்லை, அதனால் என்னை படிக்க வைக்க முடியவில்லை. இன்னும் என் குடும்பத்தில் ஒரே சண்டை, சச்சரவு, பிரிவினை, கோபம், இழப்புகள், இதனால் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியவில்லை. இன்னும் எனக்கு ஞானம் இல்லை, ஞாபக சக்தி இல்லை, இன்னும் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறது, அதனால் படிக்க முடியவில்லை என்றெல்லாம் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். இன்னும் திருமணமாகவில்லை, பிள்ளை பிறக்கவில்லை என்றெல்லாம் இளம் வயதிலே நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடும். இயேசு அழைக்கிறார், இளம் பங்காளர் திட்டத்தில் சேருங்கள், உங்கள் பிள்ளைகளை சேருங்கள். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகள் பெயரை சொல்லி ஆண்டவர் முன்பதாக அவர்களுக்காக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலே ஜெபம் ஏறெடுக்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் மறந்தாலும் உங்கள் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் ஜெபம் ஏறெடுக்கப்படும். விசேஷமாக ஒன்று நாளாகமம் நான்கு பத்தின்படி ஆண்டவர் அவர்களுக்கு ஞானத்தை தரவும், பாதுகாவலை தரவும், பொல்லாத தீங்கு தொடாதபடி பாதுகாவலை தரவும், எதிர்காலம் செழிக்கவும் அவர்களுக்காக விசேஷமாக ஜெபம் எடுக்கப்படும். உங்கள் பிள்ளை இயேசுவின் பங்காளராக மாறிவிடுவார். இளம் பிள்ளைகளை நீங்கள் இயேசுவின் பங்காளராக மாறிவிடுவீர்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு கோடிக்கணக்கான ஜனங்களை இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் ஆசீர்வதிக்கும் பொழுது உங்களை நினைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட லட்சக்கணக்கான பிள்ளைகள் சாட்சி கூறுகிறார்கள். நீங்களும் பாக்கியம் பெற வேண்டும். ஆகவே இப்பொழுதே இன்றே இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்ந்து விடுங்கள். விசேஷமாக பரீட்சை எழுதும் போகும் முன்பதாக இந்த திட்டத்தில் சேர்ந்து விடுங்கள், பாக்கியம் பெறுங்கள். எப்படி சேர்வது என்பதை குறித்து நண்பர் கூறுகிறார், கவனித்து கேளுங்கள்.
அநேகருடைய கண்ணீர் துடைத்து வரும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் எங்களோடு இணைந்து உதவிட நீங்களும் இன்றைய இளம் பங்காளர்களாக இணைந்திடுங்கள். இளம் பங்காளர்களாக இணைந்திட ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் Y P P twenty one at Jesus calls dot O R G என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் திரையில் காணும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்தும், மேலும் W W W dot Jesus calls dot O R G என்ற எங்கள் இணையதளத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளின் வாழ்வில் இயேசுவிடமிருந்து உச்சிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இன்றே இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் இணைந்திடுங்கள்.